அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
வணக்கம், என் பேர் பிரனீதா. நான் மேரியாட்டா தமிழ் பள்ளியில் பேசிக் 2 படிக்கிறேன். நான் இன்னைக்கு ஊக்கமுடைமைங்கிற அதிகாரத்துல இருந்து திருக்குறள் சொல்ல போறேன். பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெரவும் புலிதாக் குறின். விளக்கம்: யானை உருவத்துல பார்க்க ரொம்ப பெருசா, அதோட தந்தங்கள் ரொம்ப கூர்மையா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனா தன்னோட சின்னதான தைரியம் அதிகமாக இருக்கிற புலி தன்னை தாக்க வந்துச்சுன்னா யானை பயந்துக்கும். அதனால உருவத்தை விட ஊக்கமே வலிமையானது. பெருசா இருக்கிற எது பார்த்தும் பயப்படாம அந்த வேலைய செஞ்சு முடிக்கணும். நன்றி.